நீங்கள் தொடர்ச்சியாக குலசாமி வழிபடக்கூடிய குடும்பம்லாம் பார்த்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக, தசாபுக்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக ஒரு சில இடர்பாடுகள் அந்த குடும்பத்துக்கு வரும்போது அதை காப்பாற்றக்கூடிய வலிமை அந்த குலசாமிக்கு உண்டு. அப்போது எல்லாருமே சொல்லுவாங்க, ஐயா எனக்கு குரு பயிற்சி சரியில்லாமல் போயிடுச்சு, சனி பயிற்சி சரியில்லாமல் அப்படின்னு சொல்லும் போதும் அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா இருப்பான். ஏன்னா அவன் ரெகுலராக குலசாமியை கும்பிட்றவன் அந்த ஃபீலே தெரியாது அவனுக்கு. அந்த கோச்சார கிரகங்களை மாறின விஷயம் கூட தெரியாமல் கடந்து போயிடுவான். ஆனால் அவங்களுக்கு தெரியும். ஸோ இதை சுயமாக ஆய்வு செய்யக்கூடிய விஷயம், எனக்கு அந்த அருள் இருக்கா இல்லையான்னு நான் ரெகுலராக அதை டச் பண்ணும்போது உணர முடியும். சரி, நான் வெளிநாடு போயிட்டேன், ஏன் நீண்ட நாள் போயிட்டு ஒரு 10 வருஷமாக அங்கே இருந்துட்டேன், குடும்பத்தோடு இங்கே மைக்ரேட் ஆகிட்டோம், வெளிநாட்டுக்கு போயிட்டோம், வெளியூர் போயிட்டோம் அப்படின்னும் போது நபர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தின் மூலியமாக அந்த பிளஸ்ஸிங்கு, குலசாமியுடைய பிளஸ்ஸிங் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா குலசாமி கிட்ட நீங்கள் வந்து ஒரு சில கோரிக்கையை முன் வச்சிருப்பீங்க, செயல்படுத்தாமல் போயிடுவீங்க. எப்படி நம்மளுக்கு அது நான் முதலே சொன்னால், அவங்க முன்னோர்கள் நமக்கு இருக்கிற கோபங்கள், இன்பங்கள், துன்பங்கள் இருக்கிற விஷயங்கள்லாம் தாண்டி அவங்க ஒரு பரிபூர்ண நிலையை அடைஞ்சவங்க. ஆனால் உங்களுக்காக ரெக்கமெண்டேஷன் போய் ஒரு சில விஷயத்தை இறைவனுக்கு சொல்லியிருப்பாங்க, செயல்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் பெரிய ஒன்றும் அவங்க கிட்ட வேண்டல் வைக்க போகிறதில்ல, இதை செய்கிறா செய்ய சொல்லியிருப்பீங்க, செய்யாமல் போயிடுங்க ஒன்று. அதே போல் அறத்துக்கு மாறாக ஒரு சில விஷயங்களை செஞ்சுருப்பீங்க, அந்த செயல் வந்து சாபமாக மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அது வந்து குலசாமிக்கு அப்போ கோபம் அடைஞ்சிடும், உண்மைதான். அது வந்து அதே அந்த ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிடலாம், ஐயா குலசாமி அருள் இருக்கா, அது கோபமாக இருக்கா, மறைஞ்சிருக்கா, இப்போ தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இவ்வளோ விஷயத்தையும் உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம்.